நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா.
Hello.
நாவாலே துதிக்கிறோம் நாதா.
நாதா காத்தீரே நன்றி ராஜா.
ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, ஆபத்திலே காத்தீரே நன்றி, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா.
ஆமென். ரகப சதரக.
நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. எல்லா கரங்களை தட்டி வாழ்க்கையில ஒளிவிளக்காய் வந்தீரே, உமக்கு நன்றி. சில கை தட்டு, நல்லா கையை தட்டி சூப்பரா ஆண்டவர் ஆராதிக்கிறோம். வாழ்க்கையிலே ஒளிவிளக்காய் வந்தீரையா, வாழ்க்கைக்காய் வந்தீரையா, வார்த்தை என்னும் மன்னாவை தந்தீரையா, ஆவை தந்தீரையா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம்.
Praise the Lord. Amen.
துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா. அடைக்கலமே கேடகமே நன்றி ராஜா, அடைக்கலமே கேடகமே நன்றி ராஜா. அன்பே என் ஆறுதலே நன்றி ராஜா. ஏசப்பாவை பார்த்து சொல்லமா, ஆறுதலே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்கிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா. இன்றி நன்றி, தனிமையிலே துணி நன்றி ராஜா. தாயை போல் தேற்றி நீர் நன்றி ராஜா, தாயை போல் தேற்றி நீர் நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம்
நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
நாவாலே துதிக்கிறோம் நாதா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே.
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி சுகம் தந்து இதுவரை
சொல்லுங்க, எத்தனை முறை சோர்வடைய போது கர்த்தர் நம்மை தாங்கினார். தாங்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே.
சுகம் தந்து இதுவரை
சோர்ந்து போன நேரமெல்லாம்,
தூக்கி நீரே,
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே. சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா, புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா, புது பலன் தந்தீரே நன்றி ராஜா, புது பலன் தந்தீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று
நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா, ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா, உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா, உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. எல்லாரும் சேர்த்து சொல்லுவோமா? நன்றி இயேசு ராஜா, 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 நன்றி இயேசு ராஜா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் நம்மை தூக்கினார், சுமந்தார், தப்புவித்தார். ஹல்லேலூயா. தாவீது தன் இக்கட்டான சூழ்நிலைகளில தன்னுடைய உயிருக்காக அவர் போராடி வனாந்தரத்திலும் மலைகளிலும் குன்றுகளிலும் அலைகிற அந்த வேளையில அவர் சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகருடைய வாய்களில புலம்பல்கள் இருக்கிறது. அல்லேலூயா. புலம்பல் இருக்குது. எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை. தாவீதுக்கு அநேக பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் கர்த்தரை தன்னுடைய வாயினால் என்ன பண்ணாரு? ஸ்தோத்திரம் பண்ணார். ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அவருடைய புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற்றினார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில அநேக புலம்பல்கள் இருக்கலாம்.
புலம்பி சொல்லுகிறதற்கு கூட ஆட்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அல்லேலூயா. அவர் துதி எப்பொழுதும் வாயில இருக்கும். சாப்பாடு இருந்தாலும் அவர் துதி என் வாயில இருக்கும். நான் நல்ல திருப்தியா சாப்பிட்டாலும் அவர் துதி என் வாயில இருக்கும். எனக்கு பிரச்சனை இருந்தாலும் அவர் துதி என் வாயில இருக்கும். எனக்கு போராட்டங்கள் இருந்தாலும் அவர் துதி என் வாயில இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவேன்? ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, எந்த சூழ்நிலையிலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. அவரை ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கிருபைகளை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார்.
Check, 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 check. Hello, check, check, hello, check.
hallelujah. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீர் ஐயா, குனிந்து தூக்கினீர், பெரியவன் ஆக்கினீர், உமக்கு நன்றி ஐயா.
Check, check, hello, check. Check, check, hello, check, check.
அந்த பாடலை நாம் எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை நோக்கி இந்த பாடலை உணர்ந்து பாட போகிறோம். ஆண்டவர் நம்ம துயரத்துல கூப்பிடும் பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்தவர்கள் எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. நல்ல சத்தமா சொன்னீங்கன்னா குளிராது. நல்ல கரங்களை தட்டி பாடினீங்கன்னா குளிராது, ஃபேன் போட்டுக்கலாம். அல்லேலூயா. அதனால கர்த்தரை உற்சாகத்தோடு நம்ம ஆராதிப்போம். பிள்ளைகள் எல்லாம் நல்ல கரங்களை தட்டி உற்சாகமா ஆராதி. ஓகேவா? கரங்களை தட்டி நம்ம ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த கடைசி நாளில் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாய்களில் துதிகளை உண்டு பண்ணுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த குழந்தைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண போறாங்க? சந்தோஷமா ஆராதிக்க போறாங்க. ஹல்லேலூயா. ஆராதிக்கிறவர்களை கர்த்தர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல.
துயரத்தில் கூப்பிட்டேன்,
உதவிக்காய் கதறினே, அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா.
குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே, குனிந்து தூக்கினீரே.
எல்லாம் சொல்லுமா?
பெரியவனாக்கினீரே உமது காருண்யத்தால்
குனிந்து தூக்கினீரே.
எனது விளக்கு எரிய செய்தீர், இரவை பகலாக்கினீர். எனது விளக்கு எரிய
சொல்லுங்க, அணைந்து போயிருந்த என் விளக்கை எரிய செய்த தேவன் நீர் ஆண்டவரே.
பகலாக்கினீர்.
சொல்லுங்க, என் வாழ்நாள் முழுவதும் உமக்காக எரிந்து கொண்டிருப்பேன்.
எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டிருப்பேன். எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன். இயேசுவே, எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டே இருப்பேன்.
ஆண்டவரை நோக்கி சொல்வோமா?
எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை
எரிந்து கொண்டே இருப்பேன்.
நான் நம்பும் கேடகம், விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தானையா.
ஆண்டவரை பார்த்து சொல்லாமா?
நான் நம்பும் கேடகம், விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தானையா.
எல்லாரும் சேர்ந்து
தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவரே துதிக்கு பாத்திரரே,
ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவரே, தூயவர் தூயவரே,
துதிக்கு பாத்திரரே.
எல்லா துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரர்
ஆறுதல் நீதானையா,
தூயவர் தூயவரே. சேனைக்குள் பாய்ந்தே மதிலை தாண்டினே உந்தன் தயவாலே. புகழ்ந்து பாடுவே உம்மையே உயர்த்துவே உயிர் வாழும் நாட்களெல்லாம். புகழ்ந்து பாடுவே உம்மையே உயர்த்துவே உயிர் வாழும் நாட்களெல்லாம்.
புகழ்ந்து பாடிடுவேன்,
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
உம்மையே உயர்த்திடுவேன், உயிர் வாழும் நாட்களெல்லாம்
உம்மையே உயர்த்திடுவே.
குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீரே.
அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, என் வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்துல நான் இருப்பதை காட்டிலும் இப்பொழுது கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்து வந்த பாதைகளை நம்ம நினைத்திருக்கும் பொழுது, நம்ம கூப்பிடும் பொழுது கூக்குரலுக்கு கூட கேட்கிற ஆள் இல்லாம இருக்கலாம். கர்த்தர் நம்மை குனிந்து தூக்கி உயரத்தில் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை பெரியவனாய் மாற்றி இருக்கிறார். கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த 11 மாதங்கள் அளவும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். இந்த 11ஆம் மாதம் கடைசி நாளில் நம்ம வந்திருக்கிறோம். ஒரு நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தரை நன்றி செலுத்தும்படியாக நம்மோடு கூட இந்த ஆண்டை துவக்கின பல பேர் நம்மை விட்டு போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவரை ஆராதிக்கும்படியாக நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிரயாணங்கள், எவ்வளோ பிரயாணங்கள் பண்ணியிருக்கிறோம் அலைச்சல்களோடு, அந்த அலைச்சல்களின் பிரயாணங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணி நம்மை சுகமாய் தங்க பண்ணினார். ஹல்லேலூயா. நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் முன்னாடி சொன்னேன், நம்முடைய வேலைகளை நம்ம செய்கிறதற்கு நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அதுவே பெரிய விஷயம். ஹல்லேலூயா. நம்முடைய கூட பிறந்தவர்களை கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்திருக்கிறார். நமக்கு அறிமுகமானவர்கள் அநேகர் வியாதியில படுத்திருக்கலாம், வேதனைகளில் இருக்கலாம். கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்தாரே, அந்த கிருபையுள்ள அந்த கிருபையை எண்ணி காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் காலைதோறும் புதிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
நேற்றெல்லாம் எனக்கு நிற்க கூட முடியல, அவ்வளவு பெரிய வலி. கர்த்தர் காலையில 4 மணிக்கு எழுந்து அந்த ஜெபத்தை நான் விடலை. ஆண்டவர் எப்பொழுதும் 4 மணிக்கு எழுந்து ஜெபிக்கிறது வழக்கம். அந்த ஜெபத்தை விடாம ஆண்டவரே குனிஞ்சு எப்படி எப்படியோ படுத்துக்கிட்டு ஜெபம் பண்றேன். ஜெபித்துட்டு நான் கடந்து போகும்பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு புதிய பலனை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு நிற்பதற்கு பலனை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் சமீபமா கிட்டவே இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி நாம் எல்லாரும் நன்றி சொல்ல போகிறோம். இந்த 11 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் இந்த 11 மாதங்கள் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு என்னெல்லாம் கர்த்தர் நன்மை செய்தாரோ அந்த நன்மைகள் எல்லாம் சொல்லி ஆண்டவருக்குள்ள நம்ம சொல்லி கர்த்தரை நன்றியுள்ள இருதயத்தோடு மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தர் நமக்கு இதுவரையிலும் பலனை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், தைரியத்தை கொடுத்திருக்கிறார். வியாதி நடுவில கர்த்தர் நமக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி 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 ராஜா, உமக்கு நன்றி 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 இயேசுவே. உங்க சத்தங்கள் உயர்த்தப்படட்டும் ஆண்டவர் சமூகத்துக்கு முன்பாக. எல்லா சத்தத்தை உயர்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு கண்ணீரோடு நன்றி சொல்லாமா? ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். படுகுழியிலிருந்து என்னை தூக்கினவர். ஹல்லேலூயா. குப்பையிலிருந்து என்னை உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணின தேவன். ஹல்லேலூயா. எனக்கு சுகத்தை கொடுத்தவர், பலனை கொடுத்தவர், எனக்கு தைரியத்தை கொடுத்தவர்.
Praise the Lord. Hallelujah.
அப்பா, எனக்கு தகுதி இல்லை ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களுக்கு எனக்கு தகுதி இல்லாத இருந்தும் என்னை தகுதிப்படுத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா.
Yes. Jesus. Hallelujah. Jesus.
எனக்கு பலத்தை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பராமரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வழி நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? பிள்ளைகள் எல்லாம், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருடைய நன்றியுள்ள இருதயத்தோடு முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் மாத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால கிருபைகள் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால கிருபைகள் பெருகுமாம். ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் ஒருமனப்பட்டு ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிருபைகளை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம். என்னை வாழ வைத்தவரே என்னை வழி நடத்தின தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya. உன்னை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா கர்த்தர் உன்னை தானாக எழும்பி நிற்க பண்ணி இருக்கிறாரே. தம்முடைய ஜீவனை கொடுத்து உன்னை மீட்டு கொண்டாரே. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை விலைக்கிரயமாய் நான் மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹalleluya. நீ உலகத்திற்குரியவன் அல்ல, இந்த உலக காரியங்களுக்குரியவர்கள் அல்ல, நம் கர்த்தருக்குரியவர்கள். ஹalleluya. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் சபையில ஒரு மனதை கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு மன ஏக சிந்தையோடு, ஒரு மன ஏக சிந்தையோடு கர்த்தரை துதிக்கும் பொழுதே எல்லா அபிஷேகத்தினால நிரப்பப்பட்டவர்களாய், தாளம் போடுகிறதுனால அல்ல, ஒரு ஸ்பீடா பாட்டு பாடுகிறதுனால அல்ல, உள்ளத்தில் இருந்து ஒரு அனல் உண்டாகணும். ஆண்டவரோடு கூட ஒரு பிரசன்னம், ஆண்டவரோடு கூட ஒரு இணைப்பு, ஆண்டவரோடு கூட இருக்கிற ஒரு உறவு. சிந்தனைகளை சிதறடிக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய சிரசின் மீதும் உம்முடைய பிரசன்னம் நிரப்பிக் கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவரை வரவேற்போமா? ஹalleluya, ஹalleluya. அந்நிய பாஷைகளை பேசி, நவமான பாஷைகளை பேசி சத்துரு வெட்கப்பட்டு ஓடும்படியாக, ஓ அவருடைய மகிமை நம்முடைய ஆலயத்தில் பிரகாசிக்கும்படியாக. ஓ ரிகாபா ஷதரலபா துணியாந்தரலபோ ஓ ரிஷடதரே நாமா ஷதரலபா. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஒரு விடுதலை, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா, உங்க மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. விடுதலை, விடுதலை, விடுதலை உண்டாகட்டும் அப்பா. சரீரத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க சமூகத்துல நாங்க பலவீனத்தோடு வந்திருக்கிறோம் அப்பா. இந்த இடத்தை விட்டு கடந்து போகையில் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மீது இறங்குகையில் ஒவ்வொரு சரீரத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒரு வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, மன உளைச்சலோடு, மன பாரத்தோடு என் வாழ்க்கையில நடக்கக்கூடாத காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே என்ற சூழ்நிலையோடும் கண்ணீரோடும் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இருதயத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிற எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை நோக்கி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உங்க மகிமை, மகிமை, மகிமை. ஓ ரிபாலா துனியா கரபலபா ஓ ரிஷடதரே நாமா துனியா கரபலபோ. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உங்க மகிமை இந்த ஸ்தலத்துல இறங்கி கொண்டு இருக்கிறதற்காக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹalleluya. ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். உன் சரீரத்துல கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். உன் சிந்தனையில கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். இயேசுவோடு கூட தேவனோடு கூட நெருங்க கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. எழும்பி பிரகாசிக்கிற ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்காக ஜீவனை கொடுக்கிற ஒரு விடுதலை உண்டாகட்டும்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. விடுதலை, விடுதலை, விடுதலை. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. அன்று தேவ ஆலயத்துல 18 வருஷமாய் சாத்தான் கட்டி இருந்த அந்த கூனிக்கு விடுதலையை கொடுத்த தேவன், இந்த காலை வேளையில உம்முடைய ஆலயத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஓரி பாபா பா துடி ஹக்கர பலபோ ஓரி ஷலதரே பா துடி அந்தரலபா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நீ செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நன்றி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் நம்முடைய பிராணனை விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டினாரே. உன் பலனை கர்த்தர் திரும்ப வாழ வயதை போல மாற்றினாரே. நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. எத்தனை நன்மைகளை எங்களை வாழ்க்கையில செய்தீங்கப்பா. எத்தனை கிருபைகளை எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. அவைகள் எல்லாத்திற்கும் நாங்க தகுதி இல்லப்பா. தகுதி இல்லாத எங்களை தகுதிப்படுத்தினீங்களே. உம்மை ஆராதிக்கும்படியா என்னை நிலைநிறுத்தினீங்களே. உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த மனிதர்கள் எல்லாம் எங்களை தகுதி இல்லாதவர்களாய் மாற்றலாம். நீ தகுதி இல்லைன்னு சொல்லலாம், ஆனாலும் எங்களை தகுதியாய் மாற்றினீங்களே. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்களை கைவிடாத தேவன் நீரப்பா. எங்களை மறக்காத தேவன் நீர் ஆண்டவரே. ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி உள்ளங்கைகளில் எங்களை வரைந்திருக்கிறீரே. Thank you.